அரசு ஊழியர்களுக்கு இனி வாரத்தில் 3 நாட்கள் விடுமுறை என ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் 100 வயதிற்கு மேல் அதிகமானோர் வாழும் நாடுகளில் முதல் இடத்தில் உள்ளது ஜப்பான். காலப்போக்கில் வயதானவர்கள் மட்டும் வாழும் நாடாக ஜப்பான் மாறிவிடுமோ என்ற அச்சம் அந்நாட்டின் ஆட்சியாளர்களை தொற்றிக் கொண்டுள்ளது. இதற்கு தீர்வாக ஜப்பானில் குறைந்து வரும் பிறப்பு விகிதத்தை சரிக்கட்டும் வகையில் முதற்கட்டமாக தலைநகர் டோக்கியோவில் அரசு ஊழியர்களுக்கு வாரத்தில் 4 நாட்கள் வேலை, 3 நாட்கள் விடுப்பு என்ற புதிய பணிக்கொள்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தொடக்க கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் அலுவலகத்தில் இருந்து முன்கூட்டியே செல்லும் புதிய விதிமுறையும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஜப்பானில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்து வருவதும் வயதானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதும் மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்க தொடங்கியுள்ளது. பெண்கள் மட்டுமே குடும்பத்தை கவனிக்க வேண்டும் என்ற பாலின ஏற்றத்தாழ்வு நிலையை களையும் வகையிலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.